அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. எனவே புளிப்பு சத்துள்ள பழைய மாவை தூக்கி எறிந்து விடுங்கள், அப்போது நீங்கள் புதிதாய் பிசைந்த மாவாய் இருப்பீர்கள். உண்மையில் நீங்கள் புளிப்பற்ற மாவாய்த்தான் இருக்கிறீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். புளிப்பு மாவு, புளிப்பற்ற மாவு என்று இரண்டு வகையான மாவை குறித்து புனித பவுல் இங்கு பேசுகிறார். புளிப்பு மாவானது ஊன் இயல்பையும் ஊன் இயல்பின் தன்மையையும் குறிக்கிறது. புளிப்பற்ற மாவானது ஆவிக்குரிய இயல்பையும் ஆவிக்குரிய தன்மையையும் குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் அனைவரும் நம்முடைய பாவத்திற்கு காரணமாயிருந்த ஊன் இயல்பையும் ஊன் இயல்பின் தன்மையையும் தூக்கி எறிந்துவிட்டு ஆவிக்குரிய இயல்பை அணிந்து கொண்டு ஆவிக்குரிய தன்மையில் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் அனைவரும் இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்ள வேண்டும் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நம்மை கடவுள் தூய ஆவியால் அருள் பொழிவு செய்திருக்கிறார். தூய ஆவின் அருள் பொழிவை பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப ஆவிக்குரிய தன்மையில் ஆவிக்குரிய இயல்பில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியும். மாறாக தூய ஆவின் அருள் பொழிவை பெற்ற நாம் அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப வாழாமல் சாத்தானின் சோதனைகளுக்கு உட்பட்டு ஊன் இயல்பின் தன்மையில் ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்வோம் என்று சொன்னால் விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நம்மை கடவுள் தூய ஆவியால் நிறைவாக அருள் பொழிவு செய்திருக்கிறார். தூய ஆவியின் அருள் பொழிவை பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப ஆவிக்குரிய தன்மையில் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல கனி தருகிற மரமாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம். அந்த நிலை வாழ்வையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று உம்முடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாங்கள் எப்படிப்பட்ட மாவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்து சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் தூய ஆவின் தூண்டுதலுக்கு ஏற்ப ஆவிக்குரிய இயல்பில் ஆவிக்குரிய தன்மையில் நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் நாங்கள் வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.